காதல் மழலை அவள் மணவாளன் அத்தியாயம் 7. நாளைக்கு பூரி போட்டு தர, இன்னைக்கு தோசை ஊத்திட்டேன் பசங்களா, சாப்பிடுங்க என்றாள் தமையா கிட்டத்தட்ட கெஞ்சிய நிலையில். சரிங்க பெரியம்மா, அம்மா எங்க என கேட்டான். அவங்க கோயிலுக்கு போனாங்க, இன்னும் வரலப்பா. அவங்க வந்ததும் நான் சாப்பிட்டுக்கிறேன் என எழுந்து சென்றான். ஹாலில் வந்து அமர்ந்த நலன், என்னடா சாப்பிட்டியா என கேட்டான். இல்லை பெரியப்பா, எனக்கு கோதுமை தோசை பிடிக்காதுன்னு பெரியம்மாக்கு தெரியாதுல, அதான் அம்மா கோவிலுக்கு போயிருக்காம், வரட்டும் சாப்பிட்டுக்கிறேன் என நகர்ந்தவனை நில்லு இங்க வா என அழைத்தான். ஜோதி டைனிங்கில் அமர்ந்திருந்தாள். தமையா நளனையும் சங்கரையும் பார்த்து கொண்டிருந்தாள். பெரியம்மா எனக்கு தோசையை வைங்க என்று ஜோதியை ஆச்சரியமாக பார்த்தாள் தமையா. பூரி வேணும்னு சொன்ன, அதான் நாளைக்கு செஞ்சு தரேன்னு சொன்னீங்களே, தோசையை வைங்க என சிரித்தாள். தமையாவும் அவளின் பிளேட்டில் தோசையை வைத்து சட்னியை ஊற்றினாள். சரிடா, பிடிக்கலன்னா என்ன, ஒரு தோசை சாப்பிட்டுட்டு போய் படு, நாளைக்கு பூரி போட சொல்றேன். எனக்கு சுத்தமா கோதுமை தோசை பிடிக்காத பெரியப்பா. சாப்பாட்டை முதல்ல இப்படி பிடிக்கலன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, வா என்னை எழுந்து டைனிங் டேபிளுக்கு சென்றான் நலன். ஜோதி சிரித்து மாட்னியா என்றாள் அவனை கண்டு. இங்கர அவனுக்கு பிளேட் எடுத்து தோசை வை என்றான் மனைவியிடம். தமையாவும் சங்கருக்கு பிளேட்டில் ஒரு தோசையை எடுத்து வைத்தாள். அவனும் நலன் இருந்ததால் சாப்பிட ஆரம்பித்தான். நாளைக்கு பிள்ளைகளுக்கு பூரி பண்ணி கொடு என்றான் நலன். எங்க அம்மா, லலிதா, புவனா அக்கா மற்றவங்க காணோம். அக்கா பக்கத்து வீட்டில் இருக்காங்க, மற்றவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க, இன்னைக்கு ஏதோ பிரதோஷமாம் என்றாள் தெரியாதவாறு. நலன் அவளை நிமிர்ந்து பார்த்துவிட்டு எதுவும் கேட்கவில்லை. நீங்க சாப்பிட்றீங்களா? நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன் என எழுந்து சென்றான். சங்கர் மெதுவாய், பெரியம்மா நான் சாப்பிட்டேன்னு பெரியப்பா கேட்டா சொல்லிடுங்க ப்ளீஸ் என்னை எழுந்து ஓடினான். தமையாவிற்கு சிரிப்பு வந்தது. அவன் அப்படிதான் பெரியம்மா, பெரியப்பா முன்னாடி அப்படியே பம்மி பேசுவான், அவனும் இவன் நல்லவன்னு நம்பிடுவாரு என்றாள் ஜோதி. ஏன் சங்கர் நல்லவன் இல்லையா மேடம் என கேட்டு சிரித்தாள் தமையா. நல்லவன் தான், ஆனா பெரிய பார்க்க மாட்டோம். புரியல, இப்ப சாப்பிடாம போனான்ல, நீங்க அப்பா அம்மா சொன்னா கேட்டிருக்க மாட்டான், ஆனா பெரியப்பா சொன்னா வந்து கல்லை கொடுத்தா கூட முழுங்கிட்டு போவான். ஓ, அவ்வளோ பயமா உங்க பெரியப்பா மேல? பயம்னு இல்லை, எங்க பெரியப்பானா ரொம்ப பிடிக்கும் எங்க அப்பா அம்மாவை விட என்றாள் ஜோதி. சிறியவள் எழுந்து தட்டை எடுத்துக்கொண்டு கழுவ செல்ல அவளை பார்த்த தமையாவிற்கு புரியவில்லை. புவனா பேசிய மாதிரியே ஜோதியும் பேசிட்டு போறா. இந்த துரைய அவ அப்பா ஸ்தானம்னு சொல்றா, இதுங்களுக்கு அப்பா அம்மாவை விட பிடிக்குமா? அப்படி என்ன அந்த துரைக்கிட்ட மேக்னெட் பவர் இருக்கு என உதட்டை சுழித்தாள்.
இரவு இருவருமே வழக்கமான இடத்தில் படுத்தனர். நலன், இங்கரே உனக்கு பிரதோஷம்னா என்னன்னு தெரியாதா என கேட்டான். தமையா அவன் பக்கம் திரும்பவும் தான் தன்னை நோக்கி கேட்கிறான் என புரிந்தது. கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா பெருசா அந்த விரத முறைகள் பற்றி தெரியாது. ஏன் நீ சாமி கும்பிட மாட்டியா? ஓ, நல்லா கும்பிடுவேன். போற வழியில் கோவில் இருந்தா வாசலில் நின்று கன்னத்தில் போட்டு உதட்டில் தொட்டு வணக்கம் சொல்லிட்டு போறதோட சரி. இந்த விரதம் எல்லாம் இருந்ததில்ல. நாங்களே விரதம் மாதிரி தான் தினசரி சாப்பாடே சாப்பிடுவோம். இதில் தனியா வேற இருக்கணுமா என்ன நக்கலாக கூறி சிரித்தாள். நானுமே இப்படிதான். ஆனால் வீட்டில் பயங்கரமா இருக்கும். எல்லா விரதமும் இருப்பாங்க மாசம் மாசம். நீ என்ன செய்ய போற? அவளோ அவன் கேட்டதை விட்டு, ஆமா உங்ககிட்ட ஒரு சந்தேகம் கேட்கணும். என்ன? நீங்க இட்லிக்கு உளுந்து எங்க வாங்குறீங்க? ஏன் வழக்கமான நம்ம எம்ஆர் கடையில் தான். இல்ல, இன்னைக்கு மாவு அரைச்சேன், அது ஓடவே இல்லை ஒழுங்கா. எப்படியோ அரைச்சி வச்சுட்டேன். வீட்டில் வேற யாரும் இல்லை. நலன் புருவத்தை சுளித்து, எப்போ ஊற வச்ச? வந்துதான் 6:30 மணிக்கு அப்புறம். எப்ப அரைச்ச? 7:30 இருக்கும். உங்க வீட்டில் மாவு அரைச்சது இல்லையா? இல்லை, நாங்கள் அவ்வளவா இட்லி தோசையெல்லாம் போடுறதில்ல. அப்படியே போட்டாலும் அம்மா தான் அரைச்சி வைக்கும். ரொம்ப அற்புதமா. உளுந்து நல்லா ஊறாம அரைச்சிட்ட, அதான் அப்படி வந்திருக்கு என்றான் சாதாரணமாக. அச்சச்சோ, அப்ப நாளைக்கு இட்லி ஊத்த முடியாதா என எழுந்தமர்ந்தாள் தமையா பதறியவாறு. இட்லி ஊத்தலாம், ஆனா இட்லி உருவந்தான் எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. இப்ப என்ன செய்யறது? நான் வேணா போய் மறுபடியும் போட்டு அரைச்சி வச்சுட்டு வரவா? நலன் அவளை திரும்பி பார்த்தான். சமையல் எந்தளவு தெரியும்? நான் சாப்பிட்ற அளவு, அதாவது நான் என்ன சாப்பிட வேணும் அதை சமைக்க தெரியும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில பாரு மாவு எப்படி இருக்குன்னு. இல்லைனா வேற ஏதாவது செய், உப்புமா மாதிரி. உப்புமாவா? ஏன் பிடிக்காதா? கரெக்டா தண்ணி ஊற்றி செய்ய தெரியாது. அப்போ பூரி பண்ணு. பசங்களும் கேட்டாங்களே, அது வேணா ட்ரை பண்ற என கூறியவள் படுத்தாள் மீண்டும். நலனுக்கு மனதில் சிரிப்பு தான் வந்தது. இவள் எப்போது எப்படி பேசுறான்னு தெரிய மாட்டேது. திடீர்னு நல்லா பேசுறா, திடீர்னு முறைக்கிறா என அவனும் நித்திரையை தேடினான். நலன் காலையில் முழித்ததும் ஏதோ புது குரல் கேட்டது. என்னதென்று திரும்பி பார்த்தான். அவனின் துணைவி போனில் பூரி கிழங்கு செய்யும் முறையை பார்த்து மனப்பாடம் செய்து கொண்டிருந்தாள். நலன் மனதில், ஓ, இதான் அந்த ட்ரை பண்றேன்னு சொன்னதா என எண்ணி எழுந்தான். தம்யா கிச்சனில் நுழைந்ததும் லலிதா கேட்ட கேள்வி, இது என்னத்தை போட்டு மாவரைச்ச? அது அரைச்சபடியே இருக்கு என்றதுதான். அரிசி உளுந்துதான், அது தெரியுது. இந்த வெயிலுக்கு பொங்கவே இல்லை. வெந்தயம் உப்பெல்லாம் போட்டியா? உப்பு ஊத்தும் போது போடக்கூடாதா? லலிதா அவளை ஒரு பார்வை பார்த்தாள். மாவரைக்க தெரியாதா? அரைச்சதில்ல. ராஜாங்கத்தின் இளவரசி மாதிரி வளர்ந்தீங்களோ என்றாள் நக்கலாக.
தமையாவிற்கு கோபம் வந்தது. அவள் வீட்டு சூழ்நிலையில் இட்லி எல்லாம் அடிக்கடி கிடையாது, அதனால் தெரியாது. ராஜாங்கத்தில் பணிபுரியும் சேவகி வீட்டில் பதார்த்தங்களுக்கு வழி இல்லை, அதனால அவளுக்கு செய்ய தெரியாது என்றாள் கடுப்பாக. இங்கே அப்படி இல்லை, எல்லாம் தான் செய்யணும். ஏதோ பண்ணு, எனக்கு என்ன? அந்த மாவு புளிக்காது, தூக்கி மாட்டு தொட்டியில் ஊத்து. எனக்கு வேலை மதியத்துக்கு தான், அதுவே சோறு குழம்பு ரசம் 2 பொரியல்னு வைக்கணும் என வெளியேறினால் வெளி வேலையை பார்க்க. தமையா, ஐயோ சமையலை விட இதுங்களை சமாளிக்கிறது கஷ்டம் போல என கோதுமையை எடுத்தாள் பிசைவதற்காக. மாவை பேஷனில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி பிசைய ஆரம்பித்தாள். 10 பேர் மேல் இருப்பதால் மாவு அதிகமாக போட்டதால் பிசையவே முடியவில்லை. ச்ச, பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் கூட பண்ணிடலாம் போல இந்த மாவு பிசைவதற்கு. கடவுளே என 5 விரல்களையும் மாவாக்கினாள். இடையில் தலைமுடிகளை ஒதுக்க போக நெற்றியில் மாவு, கன்னத்தில் மாவு என அப்பிக்கொண்டாள். மாவுதான் இன்னும் ஒரு நிலைக்கு வரவில்லை. நலன் எழுந்து ஹாலிற்கு வந்தான். மற்றவர்கள் எழவில்லை. சரசு பின் கொட்டகையில் இருந்தார். நலனுக்கு டீ குடிக்க தோன்றியது. ஆனால் யாரும் இல்லாததால் அடுப்படி பக்கம் எட்டி பார்த்தான். இங்காரே டீ இருக்கா என கேட்டான். நிமிர்ந்தவள் போட்டு வரேன் என்றாள். அவள் முகத்தை பார்த்தவன், என்ன பண்ற? பூரிக்கு மாவு பிசைகிறேன் என்றாள் கடுப்பாக. மாவு ஒழுங்காய் வராத டென்ஷனில் ம் என்று திரும்பி நடந்தான். தமையா கையை கழுவி விட்டு டீ போட்டாள் அவனுக்கு. நல்ல வேளை டீ எல்லாம் போட வந்ததால் தப்பித்தாள். அடுப்பில் பாத்திரத்தை வைத்து பற்ற வைக்க மனதில் புலம்பியபடி திரும்பினாள். அங்கு நலன் நின்று கை கட்டி மாவை வேடிக்கை பார்த்தான். அதை என்னத்தை பார்க்கிறாரு இந்த துரை என எண்ணி என்ன வேணும் என்றாள். இப்படி பிசைஞ்சா எப்ப முடிச்சு பூரி போட்டு வேலைக்கு போவ? ம், ஏன் தப்பா பேசுறேனா? இப்படிதான் ஃபோனில் பார்த்தேன் என்றாள் மெதுவாக. ஃபோனில் இத்தனை பேருக்கு எப்படி செய்யறதுன்னு பாத்தியா? இல்லை, ஆனால் மாவு எல்லாருக்கும் சேர்த்து போட்டுட்டேன் என தலையை ஆட்டி சொன்னாள். அவளின் தலைமுடி, கன்னம், நெற்றியை எல்லாம் பார்த்தவன், குளிச்சிட்டியா என கேட்டான். ம் என்றாள் புரியாதவாறு. மறுபடியும் குளிக்க அவசியம் வரும் என வெளியில் எட்டி பார்த்தான். யாரும் இல்லை. வெள்ளை உள்பனியன் வேஷ்டியோடு நின்றவன் வேஷ்டியை மடக்கி கட்டிவிட்டு முகம் துடைப்பதற்காக தோளில் கிடந்த துண்டு மற்றும் கையில் இருந்த பேப்பரை ஓரமாக வைத்தான். அந்த மாவில் போதுமான அளவு இன்னும் தண்ணீர் ஊற்றி 5 நிமிடத்தில் பிசைந்து முடித்தான். அவனையும் மாவையும் மாறி மாறி பார்த்தவள் அசந்து நின்றாள். உலக உருண்டையாக வைத்தவன் வாஷ் பேஷின் சென்று கையை கழுவிவிட்டு டீ ரெடியா என கேட்டான். ஆ என அவசரமாக அதை வடிகட்டி கொடுத்தாள். டீயை வாங்கியவன் பேப்பர் துண்டோடு வெளியேறினான். தமையா அந்த மாவு உருண்டையை கை வைத்து பார்த்தாள். ஐ, அழகா வந்துட்டே, நம்ம இவ்வளோ நேரம் மெனக்கெட்டோம் என முகத்தில் சந்தோஷம் வந்தது. வேகமாக பூரி கட்டையை எடுத்து அடித்து தேய்த்து வரிசையாக அடுக்கி ஒவ்வொன்றாக பொரித்து எடுத்தாள். உருளைக்கிழங்கு மசாலா செய்து முடிக்க மணியாகியது.
அவசரமாக ஓடினாள் தன் அறைக்கு. இந்த மாமியார் சேமியா வேற நைட்டி போடக்கூடாதுன்னு சொல்லி புடவையை கட்டி கழற்ற வேண்டியதா இருக்கு என்று அதை கழற்றியவாறு கண்ணாடியை பார்த்தவளுக்கு அப்போதுதான் புரிந்தது அவளின் துரை சொன்னது. அட கடவுளே என ஓடிப்போய் முகத்தை மட்டும் கழுவிவிட்டு தலையை தண்ணீர் வச்சு மாவை துடைத்துவிட்டு உடை மாற்றினாள். டைனிங்கில் லலிதா அனைவருக்கும் பரிமாறினாள். சரசு, அது என்னது தொட்டியில திட்டு திட்டா வெள்ளையா தெரியுது, என்னத்தை ஊத்துனீங்க என கேட்டார் உள்ளே நுழைந்தபடி. உங்க புது மருமக அரைச்ச மாவுதான், அதுல உப்பும் இல்லை, ஒழுங்காவும் அரைக்கல, அதான் மாட்டுக்கு ஆகட்டுமேனு ஊத்த சொன்னேன் என்றாள் லலிதா. மரகதம், அதான பார்த்தேன், அவ ஊற வச்சதே நம்ம கோவிலுக்கு போகும்போதுதான், வரும்போது மாவு அரைச்சிருந்துச்சேன்னு. மாவு அரைக்க தெரியாதா இன்னும்? நலனும் கண்டுகொள்ளாமல் சாப்பிட்டு கொண்டிருந்தான். மரகதம் வீட்டுக்காரர் 10 நாட்கள் வெளியூர் போவதால் மனைவி மக்களை இங்கேயே இருக்க சொல்லிவிட்டு போய்விட்டார். அது சரி என சரசுவுக்கு கோபம் வர தமையாவும் சரியாக வேலைக்கு கிளம்பி வந்தாள். ஏமா மருமகளே, உனக்கு மாவரைக்க தெரியாதா? அந்த உளுந்த ஊற வச்சுதான் அரைக்கிறது. இல்லங்கத்த, வந்துதான் ஊற வச்சேன், நேரம் பத்தல என சமாளித்தாள். ஏன் நீ வந்து ஊற வச்சுதான் அரைக்கணுமா? ஏமா சின்ன மருமகளே, நீ அந்த மாவை அரைச்சா என்ன? நான் அரைச்சி வச்சா அப்புறம் உங்க புது மருமகளுக்கு என்னதான் வேலை? மாமா தானே சொன்னாரு, மதிய வேலை எனக்கு, கால ராத்திரிக்கு பொண்டாட்டி பாப்பான்னு. எல்லா நேரமும் நானே செய்யணுமா? இந்தா அத்தாச்சிக்கு முதுகு வலின்னு படுத்துக்கிறாங்க. இந்த பிள்ளைகளும் டிவி ஃபோனை பார்த்துட்டு எழுந்திருக்க மாட்டேதுவ. மதியம் முன்னா சாதாரண வேலையா என்ன என நீட்டினாள். இந்தா இரு இரு, இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்னு நீட்டிட்டே போற. என்னமோ செய்யுங்க, ஆனா இப்படி வீணடிக்காதீங்க, அந்த கடவுள் பார்ப்பார். ஏமா நீயும் பொறுப்பா பாரு வேலைய, பொருட்களை வீணடிக்காம. அரிசி பருப்பு விற்கிற விலை தெரியுமா தெரியாதா என தமையாவை சாடினார். நலன் எதுவும் பேசவில்லை. தமையா அமைதியா நின்றுவிட்டு சமையலறைக்குள் சென்று அவளின் டிஃபன் பாக்ஸை சும்மா எடுத்து ஹேண்ட்பேக்கில் போட்டு கிளம்பினாள். நேரமாகியதால் இன்று யாரிடமும் சொல்லவில்லை. மனதில் அத்தனை கோபம். காலையில் சாப்பிடவும் இல்லை, யாரும் கேட்கவும் இல்லை. அவரவர் வேலையை பார்த்தனர். புவனா மட்டும் நலனிடம் மெதுவாக, மாமா மாமி சாப்பிடாம போறாங்க, டிஃபன் பாக்ஸிலும் ஏதும் வச்சுக்கல என்றாள். தெரியும், நீ சாப்பிடு. உனக்கு மாவரைக்க தெரியுமா? தெரியாது. கனிகாவுக்கு தெரியாது. அக்கா, உன் 2 பொண்ணுங்களுக்கும் சொல்லி கொடுத்துடு மாவரைக்க. நாளைக்கு உனைய மாதிரி நாத்தனார் கேட்டுட போகுது. கனிகாவுக்கு வேற மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம் என கூறிவிட்டு எழுந்து சென்றான். பொண்டாட்டிய சொன்னதோ உங்களை குத்தி காமிச்சிட்டு போறாரு பாருங்க தாச்சி உங்க தம்பி என்றாள் மெதுவாக லலிதா. எனக்கு தெரியுது, நீ வேற ஏத்தாம இரு என சீறினார். நலன் புல்லட்டை கிளப்பினான்.